அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் தினம் தினம் நிலம் சார்ந்த பதிவுகளாக பதிவிட்டு இருந்தோம். நீங்கள் நம்மளோட சேனல் மூலமாக புது புது இடங்களை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த இடம் வந்து சேலம் குரங்குச்சாவடியில் 5000 சதுரடி அளவு கொண்ட இந்த இடம் நம்ம சேனல் மூலமாக விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஆர்டிக்கு அப்படியே பேக் சைடுங்க. ஜிஆர்டி ஹோட்டலுக்கு அப்படியே பேக் சைடில் இந்த இடம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தினோட விலையை தெரிஞ்சுக்கணும், வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுட்டு இடத்த வந்து நேரில் பார்வையிடுங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனடியாக இடத்தோட ஓனர்கிட்ட உட்காந்து நம்ம விலையை பேசி ஃபைனல் பண்ணிக்கலாம். அருமையான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு 100% சூட்டபுளாக இருக்கும். இன்றைக்கி குரங்குச்சாவடியில் பயங்கர பீக்கில் போயிட்டுருக்குங்க இடத்தோட விலை. இந்த நேரத்துலேயே நீங்கள் இடத்த வாங்கி போட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபகரமான இடமா இது அமையும். உடனடியாக அழைத்து பேசுங்க. மீண்டும் நாளைக்கு நம்ம இதே போல் இன்னொரு புதிய வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.